Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா a tragic story அப்படிங்கிற ஒரு போயம் பாக்குறோம். சோ இந்த போயம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஹ் ஒரு சேஜ பத்தி கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஒரு சேஜ் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஞானி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆஹ் ஞானிய பத்தின கதை மாதிரி கொடுத்திருப்பாங்க. ரொம்ப ஐரனியா தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம இந்த வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான். அதாவது வந்து அவர் வந்து ஞானி அப்படிங்கிறதுக்காக சொல்லல, ஓகேவா? அப்படியே லிட்டரலா வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் மீனிங் கொடுக்குற மாதிரி தான் இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சோ இந்த போயம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அவருக்கு தலையில வந்து அந்த பின்னாடி குடுமி மாதிரி போடுவாங்களே, பிக்டெயில் இருக்கும் இல்லையா, அதை வந்து முன்னாடி வர வைக்கிறதுக்காக அவரு ரொம்ப ட்ரை பண்ணுவாரு. சுத்துவாரு, ரவுண்ட் அடிப்பாரு, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாரு. ஓகேவா? சோ அப்படியெல்லாம் பண்ணியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அது முன்னாடி வரவே வராது. ஓகேவா? சோ இந்த மாதிரிதான் அந்த கதையவே கொண்டு போவாங்க. சோ அ டிராஜிக் ஸ்டோரி இந்த போயமோட பேரு. இது யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா வில்லியம் மேக்பீஸ் தாக்கரே அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் விக்டோரியன் ஏஜை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து நேஷனாலிட்டி வந்து இங்கிலீஷ். அண்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏஜ் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த விக்டோரியன் எராவை சேர்ந்தவங்க யாரு, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். சோ நம்ம வில்லியம் மேக்பீஸ் தாக்கரே வந்து பாத்தீங்கன்னா விக்டோரியன் ஏஜை சேர்ந்தவர் தான். அண்ட் வேனிட்டி ஃபேர் அப்படிங்கிறது இவரோட one of the finest and best known novels in English literature சொல்றாங்க. ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லயே ஒரு பெஸ்ட் நோன் நாவல்ஸ்ல ஒண்ணு வந்து இவர் எழுதின வேனிட்டி ஃபேர் அப்படிங்கறது சொல்றாங்க. இவர் வந்து இவரோட ரைட்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லா லைவ்லியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவர் யூஸ் பண்றது எல்லாமே ரொம்ப சிம்பிளான வெக்காபுலரி அண்ட் கிளியர்லி ஸ்ட்ரக்சர்டு சென்டென்சஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் இந்த குவாலிட்டிஸ், அது மட்டும் இல்லாம இவரோட ஹானஸ்ட் வியூஸ் ஆஃப் லைஃப், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்கும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர் வந்து எழுதுறதே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா லைவ்லியா நமக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா அண்ட் கிளியர்லி ஸ்ட்ரக்சர்டு சென்டென்சஸா இருக்கும். ஒரு சில போயம்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு படிச்சா புரியவே புரியாது, அந்த மாதிரி இருக்காது. இவரது ரொம்ப கிளியர்லி ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். அண்ட் ஒரு லைஃபோட யதார்த்தத்தை தான் வந்து இவர் கம்பைன் பண்ணி எழுதுவார் இது கூட. அதனால இவரோட லிட்ரேச்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ போயம்குள்ள போலாம். Okay, there lived a sage in days of yore and he a handsome pigtail wore. அதாவது லாங் எகோ வந்து பாத்தீங்க, யோர்னா லாங் எகோ. ஓகேவா? சோ your அப்படின்னா லாங் எகோன்னு அர்த்தம். சோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஞானி வாழ்ந்துட்டு இருந்தாராம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பிக்டெயில் அவருக்கு இருந்துச்சாம். ஓகேவா? பின்னாடி வந்து இந்த முடி வந்து இந்த குடுமி மாதிரி தொங்கும் இல்லையா, அந்த இமேஜ்ல காமிச்சிருக்காங்க பாருங்க. சோ இந்த மாதிரி அவருக்கு ஒரு பிக்டெயில் இருக்கு. அது வந்து அவருக்கு அவர் அவர் தலையில இருக்கு. But wondered much and sorrowed more. ஆனா அதை பார்த்து ஆச்சரியமும் படுறாரு, அதே நேரத்துல சோகமாவும் இருக்காராம். ஏன் சோகமா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அது அவருக்கு பின்னாடியே தான் இருந்துச்சா, முன்னாடி வரவே இல்லையா. ஓகேவா? Because it hung behind him அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அவருக்கு வந்து அந்த அது வந்து முன்னாடி வரணும்னு ஆசை, ஆனா அது வந்து என்ன பண்ணுது, பின்னாடியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதனாலதான் அவர் ரொம்ப வருத்தப்படுறாராம். He mused upon this curious case. So இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி இந்த ஸ்ட்ரேஞ்ச் ப்ராப்ளம்க்கு வந்து ஏதாவது வந்து சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. மியூஸ்டு அப்படின்னா திங்க் பண்றது. ஓகேவா? யோசிக்கிறாரு. சோ இதுக்கு வந்து இத இந்த கேஸ வந்து இது இது வந்து ஒரு ப்ராப்ளம், அவர் அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ப்ராப்ளம். சோ இந்த ப்ராப்ளம்க்கு ஏதாவது வந்து சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். And swore he would change the pigtail's place. And அவர் வந்து அவரே ஒரு உறுதி எடுத்துக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த பிக்டெயிலோட பிளேஸ நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வோர் பண்ணிக்கிறார். அண்ட் அதை வந்து அதை என்ன பண்றேன்னு சொல்றாரு, மாத்தி அவர் ஃபேஸ்க்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல வந்து அந்த பிக்டெயில் தொங்குற மாதிரி நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து பின்னாடி இனிமேல் இருக்காது, என் ஃபேஸ்க்கு முன்னாடி வர்ற மாதிரி அதை நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? அப்புறம் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காரு, ஓகே அதை எப்படி ஃப்ரண்ட்ல கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. Says he the mystery I have found, says he the mystery I have found. Okay, அப்ப திடீர்னு சொல்றாரு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த என்ன சீக்ரெட் அப்படிங்கறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த மிஸ்ட்ரியை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது அவர் அதுக்கு அதுக்கு வந்து சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாரு. ஓகேவா? என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நான் நான் வந்து டேர்ன் பண்றேன். ஓகேவா? நான் டேர்ன் பண்ணனா அதுவும் டேர்ன் டேர்ன் பண்ணும்ல, நம்ம ரவுண்ட் அடிப்போம் இல்லையா, இப்படி சுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் சொல்றாரு. I will turn me round, he turned him round அப்படின்னு சொல்லிட்டு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டா நினைச்சிட்டு என்ன பண்றாரு, சுத்துறாரு. ஓகேவா? நான் சுத்தினா அதுவும் சுத்தி முன்னாடி வந்துரும்ல அப்படிங்கிறாரு. ஆனா என்னாச்சு, but still it hung behind him. இன்னுமே அது எப்படிதான் இருக்கு, அந்த பிக்டெயில் பின்னாடியே தான் இருக்கான். Then round and round, out and in. அவரும் ரவுண்ட் அடிச்சு பாக்குறாரு, ஆஹ் அவுட் வெளியில போய் உள்ள வர்றது, சோ இந்த மாதிரி நிறைய பண்ணி பாக்குறாரு. ஓகேவா? All day the puzzled sage did spin. ஓகேவா? ஒரு நாள் முழுக்க என்ன நடக்குது அவருக்கு புரியல. ஏன் வந்து நம்ம அவரு அவரோட ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகலன்னு அவருக்கு தெரியல. சோ அதனால ரொம்ப பசில்டா என்ன பண்றாருன்னா, ஒரு நாள் முழுக்க என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா அது முன்னாடி வரவே இல்லை. ஏன்னா in vain it mattered not a pin. அது வேஸ்டா தான் போச்சு. ஏன்னா அந்த பிக்டேல் என்ன ஆகல, கொஞ்சம் கூட நகரல.
இன்னும் அந்த பிக்டெயில் எப்படியே தான் இருக்கு, பின்னாடியே தான் இருக்கான். அதுக்கப்புறம் ரைட் அண்ட் லெஃப்ட் திரும்புறாரு, ரவுண்ட் பண்றாரு, மேல கீழே குதிக்கிறாரு, ஓகேவா, இன் அண்ட் அவுட் பண்றாரு, டேர்ன் பண்றாரு, எல்லாமே பண்ணி பார்த்துட்டாரு. ஆனா still the pigtail stout hung steadily behind him. Pigtail stout அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த முடி வந்து நல்லா திக்கா இருக்கும் இல்லையா, அத சொல்றாங்க. அந்த பிக்டெயில் ஸ்டவுட் வந்து என்ன பண்ணுதான், இன்னும் பின்னாடியே தான் இருக்கான். And though his efforts never slack, அதாவது என்னதான் அவரோட முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைஞ்சாலும் சோ அவரோட முயற்சிகளை வந்து அவர் விடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, his efforts never slack. And though he twist and twirl and tack, alas still faithful to his back, the pigtail hangs behind him. அதாவது அவர் ட்விஸ்ட் பண்ணி பாக்குறாரு, ட்வில் பண்றாரு, டேக் பண்றாரு, இத்தனை பண்ணியுமே இன்னும் அந்த பிக்டெயில் எப்படிதான் இருக்கான், அவரோட பேக்குக்கு ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லா இருக்கான். ஓகேவா, என்ன பண்ண மாட்டேங்குது அந்த பிக்டெயில் அந்த பேக்குக்கு ஃபெய்த்ஃபுல்லா பின்னாடியே தான் இருக்கான், முன்னாடி வர மாட்டேங்குதான். ஓகேவா, சோ இதுதான் அந்த போயம். உங்களுக்கு இந்த போயம் லைன்ஸை கொடுத்துட்டு இந்த இது எந்த போயம்ல இருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, வேற ஆத்தர் வச்சு கேட்பாங்க. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சோ அந்த மாதிரி இதுல இது மோஸ்ட்லி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். So poem and poem author இது எல்லாமே நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகே, அடுத்து இதுல உங்களுக்கு பின்னாடி கொடுத்திருக்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். What was he wondering about? So அவர் எதை பார்த்து வண்டர் பண்ணாருன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த பிக்டெயில் வந்து பார்த்தோம்னா அவருக்கு எப்பவுமே பின்னாடியே இருக்கு, அதை எப்படி முன்னாடி வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பார் இல்லையா? What does the word it refer to here அப்படிங்கிறாங்க. எதை அவர் பின்னாடியே இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க? It Hang behind him கொடுத்திருக்காங்க. இட் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பிக்டெயில தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து ரைமிங் வேர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, சோ ரைமிங் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ஸ்லாக், டேக், பேக், இந்த மூணு ரைமிங் வேர்ட்ஸ். ஓகேவா, அண்ட் ஹிம் அப்படியே இருக்கும். ஓகே, ரைமிங் ஸ்கீமும் கேட்டிருக்காங்க அப்படின்னா A A A B. Okay, did he quit his trying? How can you say? அவர் வந்து அவரோட முயற்சியை கைவிட்டுட்டாரா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லியிருந்தாங்க? அவர் முயற்சியை கைவிடல, ஆனா அப்பவுமே அது என்ன என்னதான் அவர் ட்ரை பண்ணாலும் எப்படியே தான் இருந்துச்சு, அந்த பிக்டெயில் முன்னாடி வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ அப்ப அவரோட ட்ரை அவர் ட்ரை பண்றது வந்து விடவே இல்லை. அதுக்கான லைன் வந்து இந்த லைன் தான். ஓகேவா, சோ இந்த லைன் மூலமா தான் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியுது. Okay, he mused upon this curious case. இதோட ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைப்பர்போல். ஹைப்பர்போல்னா என்ன என்ன அப்படின்னா ஒரு பிக்டெயில் வந்து முன்னாடி வராததை வந்து ஏதோ ஒரு பெரிய சீரியஸான பிரச்சனை மாதிரியும் அதை வந்து எப்படி சரி பண்றதுன்னு இவர் யோசிச்சாருன்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இது வந்து எப்படின்னா ஒரு விஷயத்தை எக்ஸாகரேட் பண்ணி சொல்றது.
ஓகேவா? சோ ஒரு சிம்பிளா ஒரு பிக்டெயிலோட பொசிஷனை சேஞ்ச் பண்ற ஒரு ஃபூலிஷான ஒரு விஷயத்த எக்ஸாகிரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த இந்த அளவுக்கு எக்ஸாகிரேட் பண்ணாலே நம்ம அதை ஹைப்பர்போல்னு எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து இந்த போயமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஐரணி தான். ஓகேவா? ஐரணி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல யூஸ் பண்ணிருக்க வேர்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இதுல சொல்லியிருக்கிற டைரக்ட் மீனிங் வேற, ஆக்சுவல் மீனிங் வேற. ஓகேவா? Intended meaning is different from the actual meaning. ஓகேவா? சோ நமக்கு இந்த போயம் ஆரம்பிக்கும் போது ஒரு காலத்துல ஒரு ஞானி வாழ்ந்துட்டு இருந்தாரான்னு தானே ஆரம்பிச்சாங்க. ஆனா இவர் பண்றதெல்லாம் பார்த்தா ஞானி மாதிரியா இருக்கு இல்ல இல்லையா? சோ அந்த போயமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐரணி தான். அதாவது அப்பியரன்ஸ் பாக்குறதுக்கும் ரியாலிட்டிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகேவா? அதுதான் ஐரனின்னு சொல்லுவோம். அதனால இந்த போயமே வந்து உங்களுக்கு ஐரணி கேட்டகரியில தான் வரும். ஓகே, சோ இதுல இருக்க அதர் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட்டா இருக்கும் ஒரே லைன்லயே. ரவுண்ட் ரவுண்ட்லாம் வந்திருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். Says he the mystery I have found, says he the mystery I have found. So இதுவுமே நம்ம எதுல எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, so says he the mystery I have found. So இதை வந்து நம்ம ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? So says he the mystery I have found அப்படிங்கறத ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். அண்ட் நிறைய இடத்துல உங்களுக்கு அனஃபோரா வந்திருக்கும். அனஃபோரானா இப்ப ஆல்ரெடி ஓரளவு கிளியர் ஆயிருப்பீங்க இல்லையா? அண்ட் அண்டுன்னு வந்திருக்கு, இங்க அண்டோ அண்டோன்னு வந்திருக்கு. சோ இதெல்லாம் அனஃபோரால எடுத்துக்கலாம். தென் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா லைன்லயுமே ஹங் பிஹைண்ட், இந்த பிஹைண்ட் ஹிம் பிஹைண்ட் ஹிம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டான்ஸா முடியறதுலயுமே உங்களுக்கு இந்த பிஹைண்ட் ஹிம் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கும். ஓகேவா? அதாவது ஒரு விஷயம் வந்து ரெகுலர் இன்டர்வெல்ஸ்ல ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா நம்ம அதை ரெஃப்ரைன் எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெகுலர் இன்டர்வெல்ஸ்ல அந்த ஹேங் பிஹைண்ட் ஹிம் அப்படிங்கிறது வந்திருக்கு. சோ இதை வந்து நம்ம ரெஃப்ரைன் அப்படின்னு கன்சிடர் பண்ணலாம். ஓகே, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல in and out, up and down இது எல்லாமே நமக்கு ஆப்போசிட் சென்ஸ்ல மீனிங் தர்றது இல்லையா? சோ இதை வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டி தீசிஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த போயம்ல ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்தாங்கன்னா நீங்க ஐரணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா அவர் ஒரு சேஜ்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா அவர் ஞானி கிடையாது இல்லையா? ஒரு முட்டாள் மாதிரிதான் அந்த இது பண்ணுவாரு. சோ அதனால இந்த இடத்துல சேஜ்ங்கிறது அவரை டைரக்டா ஞானியா சொல்லாம ஒரு ஃபூலிஷ் பர்சனா தான் அந்த இடத்துல மீன் பண்ணிருக்காங்க. சோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் லைனை வந்து நம்ம என்ன கேட்டகரியில எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐரனில எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ அண்ட் அது போக இந்த போயம்ல வந்து நமக்கு அலிட்ரேஷன் இது எல்லாமே இருக்கும். ஓகேவா? சோ இந்த போயம் முடிஞ்சது. அ டிராஜிக் ஸ்டோரி அப்படிங்கிற போயம் இது நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. அவ்வளவுதான் முடிஞ்சது.
Thank you. Have a good day.